கடம்பத்தூர் ஒன்றியம் விடையூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வடபாதி செல்லியம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் விடையூர் கிராமத்தில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ வடபாதி செல்லியம்மன் ஆலயம். வேண்டிய வரத்தை தரக்கூடிய கிராம தேவதையான இந்த கோவிலில் தீமிதி திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து நாள்தோறும் காலை மாலை வேளைகளில் அம்மன் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் தீமிதித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த தீமிதி திருவிழாவில் விடையூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா பொறுமையா.